கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் உங்களுடைய ஐந்தாம் இடத்துல குரு செவ்வாய் சாரம். இது வரைக்கும் எனக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இல்லை, அல்லது திருமணம் மறுக்கப்பட்டிருக்கு, அல்லது நானே வேண்டான் இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நான் பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக பிஸ்னஸ் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். லாபம் வர்ற மாதிரி தோற்றம், லாபம் கைக்கு வர்றதில் நிறைய தடைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு முன்னோருடைய சொத்து இருந்தால் கிடைக்கும். ஒருவேளை முன்னோருடைய சொத்து இல்லைன்னா மனைவி கணவன் மூலமாக பொருள் வரவு தனவரவு இருக்குது. அது இல்லாமல் யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் வரல, பிஎஃப் பணம் வரல, கிராஜுவேட்டி வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வரல, டிவிடெண்ட் வரலன்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் இந்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது அதுவும் பெரிய லெவலில் பிரகாசமாக இல்லை. வேலை இல்லாமல் இல்லை, பட் வேலை இருக்குது. வேலையில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. பெரும்பாலும் வேலையை விட்டு வெளியில் வரணும், வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் தான் இருக்குது. அதனால் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஹையர் எஜுகேஷனில் பிரேக் இருக்குது. ஹையர் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதுவும் இந்த வாரம் சிறப்பாக உங்களுக்கு இல்லை. ஸோ இந்த வாரத்தில் பணம் பொருள் ஆக்காகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. அத்தனை எத்தனை பொருட்கள் இருந்தாலும் வாழ்க்கையில் திருப்தியற்ற மனநிலை என்பது இந்த வாரம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பட் அதே சமயத்தில் எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியம் நடக்கலை, நல்லது நடக்காமல் இருக்குது, எப்போ நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமியை நல்லா கும்பிடுங்க, துர்க்கையை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.